வந்தி என்னும் மூதாட்டி சாதாரணமான ஒரு மூதாட்டி கிடையாது. அந்த மூதாட்டிக்காக நம்ம சிவனே இறங்கி வந்து அவருக்காக வேலை பார்த்து அவர்கிட்ட இருந்து பிட்டு வாங்கி சாப்பிட்டு பெரம்படியும் வாங்கியிருக்காரு. அப்பேற்பட்ட ஒரு மூதாட்டியின் ஒரு வரலாறு தான் பார்க்க போறோம் இப்போ நம்ம. இது வந்து திருவிளையாடல் புராணத்துல வந்து நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. பிட்டுக்கு மண் சுமந்த கதை நமக்கு, சரிங்களா? இந்த கதையில பாத்தீங்க அப்படின்னா, ஒரு நாள் திடீர்னு வைகை ஆத்துல தண்ணி அதிகமா பெருக்கெடுத்து ஊருக்குள்ள வர ஆரம்பிச்சிச்சு. அதை வந்து எப்படியாவது நம்ம என்ன பண்ணணும், இந்த ஊருக்குள்ள வராத அளவுக்கு நம்ம அதை தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்துல அந்த மதுரையை ஆண்ட அரசன் அரிமர்த்தன பாண்டியன் ஒரு அமைச்சரை கூப்பிட்டு அவர்கிட்ட கலந்து ஆலோசிச்சு நம்ம வீட்டுக்கு ஒருத்தங்களை வந்து நம்ம அந்த மண்ணை சுமந்து அந்த வைகை ஆத்துல தண்ணி வராத அளவுக்கு நம்ம பாலம் கட்டினா மட்டும்தான் நம்ம ஊர் மக்களும் நம்ம ஊரும் இந்த வெள்ளப்பெருக்குல இருந்து தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டளையிடுறாரு. அப்ப அந்த அமைச்சர் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த ஊர்ல உள்ள எல்லார்ட்டையும் போய் உங்க வீட்டுல இருந்து ஒருத்தர் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஊர்ல வரக்கூடிய தண்ணிய கட்டுப்படுத்துறதுக்காக மண்ணை சுமந்து அந்த ஆற்றங்கரையில போடணும், அப்பதான் நம்மளால இதுல இருந்து தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அமைச்சர் வந்து அந்த ஊருக்குள்ள வந்து எல்லாருக்கும் தகவலை சொல்லிட்டாங்க. இதை கேட்டதும் இந்த வந்தி மூதாட்டிக்கு பயங்கரமான ஒரு அதிர்ச்சி ஆயிடுச்சு. எப்படின்னா, அந்த பாட்டி ரொம்பவே வயசானவங்க. அவங்களால வந்து இந்த மண்ணெல்லாம் சுமந்தெல்லாம் கொண்டு தட்டுற அளவுக்கு உடம்புல பலன் கிடையாது. அவங்க ஒரு பலவீனமானவங்க தான். ஆனா அவங்க வந்து இத நினைச்சுக்கிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா, நம்ம சிவன் கிட்ட போய், ஐயா சிவனே, என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? அரசரோ வீட்டுக்கு ஒருத்தரை வந்து இந்த மாதிரி மண்ணை சுமந்து ஆத்தங்கரையில தட்ட சொல்லியிருக்காரு. நானோ பலவீனமற்றவா, என்னால் என்ன செய்ய முடியும்? நான் காலையில் எந்திரிச்சு நான் ஊற வைத்த அரிசியை திரித்து பொடியாக்கி அதை பிட்டாக்கி அந்த பிட்டை உனக்கு நெய்வேத்தியம் செய்துவிட்டு அதை ஒரு சிவனடியானுக்கு நான் பிரசாதமாகவும் கொடுத்து விட்டு இதை பசியென்று வரக்கூடியவருக்கு நான் பசியாற்றி விட்டு போக மட்டும்தான் என்னுடைய உடல் வந்து ஒத்துழைக்கும். இதை தவிர்த்து என் உடல் எப்படி ஒத்துழைக்கும்? என்னை பார்த்தா உமக்கு எப்படி தெரிகிறது ஐயா? வீட்டிற்கு ஒருவரை மண் சுமப்பதற்கு நான் அனுப்பலாம் என்றால் என் கணவனையும் நீ பறித்து கொண்டாய், குழந்தைகளும் எனக்கு கிடையாது, உனக்கே தெரியும். அப்படி நான் இருக்கும்போது நீயே வந்து எனக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யக்கூடாதா? அல்ல நீ எனக்கு ஒரு ஆளை அனுப்பு, இல்ல நீ என் கூட வா, எனக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவி செய் அப்படின்னு சொல்லிட்டு மூதாட்டி நம்ம சிவனை பார்த்து கேக்குறாங்க.
இவள் என்னுடைய பக்தை, பல வருடமாக எனக்கு மட்டும்தான் இவள் பிட்டு சமைத்து பிரசாதமாகவும் கொடுத்து வருகிறாள். ஆனால் இன்று அவளுக்கு ஒரு கவலை. நான் அவளுடைய கவலையை தீர்ப்பதற்காக மண்ணுலகம் செல்கிறேன் என்று பார்வதி தேவியிடம் சொல்லிவிட்டு சிவன் நம்ம பூமிக்கு வருகிறார். யாருக்காக? வந்தி மூதாட்டிக்காக. மறுநாள் காலையில் எப்பவும் போல வந்தி மூதாட்டி பிட்டு சமைச்சு சிவனுக்கும் வச்சுக்கிட்டு அப்புறமா வந்து பிரசாதம் மட்டும் ஒரு சிவனுடையாருக்கு கொடுத்துட்டு மற்ற எல்லாருக்குமே வந்து பிட்டை வந்து கொடுத்து அவங்களுடைய பசியை ஆத்திக்கிட்டு வர காசை வந்து கல்லாப்பட்டுல வச்சிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது சிறுவனாக வேடமணிந்து வந்த நம்ம சிவபெருமான் நம்ம வந்தி மூதாட்டிட்ட போய் எனக்கும் வயிறு பசிக்கிறது, எனக்கும் பிட்டு தா அப்படின்னு கேக்குறாரு. அப்போ மூதாட்டி வந்து பிட்டு தாவா, நீ காசு கூட நான் உனக்கு பிட்டு தருகிறேன். அப்ப காசு வந்து என்கிட்ட கிடையாது, ஆனால் வயிறு மிகவும் பசிக்கிறது, எப்படியாவது எனக்கு பிட்டுத்தா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மூதாட்டிட்ட வந்து சிறுவனா இருக்கக்கூடிய சிவபெருமான் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. மூதாட்டியும் ஒரு பெரம்பு கம்பை எடுத்து, என்ன நீ காசு இல்லாம சாப்பிட வந்திருக்க, காசை கொண்டு வா, நான் உனக்கு பிட்டு தருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரம்பு கம்பை வச்சு நம்ம சிறுவனா இருக்கக்கூடிய நம்ம சிவபெருமானை வந்து அடிச்சு விரட்டுறாங்க. விரட்டின உடனே சிறுவனும் சிரிச்சுக்கிட்டே வந்து, மூதாட்டி எனக்கு காசு கிடையாது, உன்கிட்ட பிட்டு இருக்கிறது, அப்ப நான் காசுக்காக என்ன செய்ய வேண்டும், நான் வேலை பார்க்க வேண்டும், நான் உனக்கு வேலை செய்து தருகிறேன், நீ எனக்கு காசு, எனக்கு வந்து நீ பிட்டு தா அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்ம சிறுவனா இருக்கக்கூடிய சிவபெருமான் வந்து நம்ம மூதாட்டிட்ட கேக்குறாங்க. கேட்ட உடனே மூதாட்டியும் வேலை என்கிட்ட எதுவுமே கிடையாது அப்படின்னு. யார் சொன்னா, ஏதோ எல்லாரும் போறாங்களே, அந்த வைகை ஆற்றுல தண்ணி பெருக்கெடுத்து போயிட்டு அதனால அந்த தண்ணியை வந்து அடைப்பதற்காக மண்ணை சுமந்து தட்ட போறாங்க, நான் உனக்காக உன் வீட்டுக்கு நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிறுவன் வந்து கேக்குறான். கேட்ட உடனே சரி நீ வந்து வேலைக்கு போ, நான் உனக்கு பிட்டு தருகிறேன், ஆனால் என் நல்ல பிட்டு தரமாட்டேன், கெட்டு போன பிட்டு தான் நான் தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூதாட்டியும் சொல்லுவான். சொன்ன உடனே நம்ம சிறுவனும் சரி எனக்கு நீ வந்து கெட்டு பண்ண பிட்டை மட்டும் கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு மண்ணை சுமந்து தட்டிட்டு நான் வரேன் அப்படின்னு சொல்லி சிறுவனும் கிளம்பிடுவார். அப்போல இருந்து நம்ம மூதாட்டி செய்யக்கூடிய அந்த பிட்டு வந்து என்ன ஆகும் அப்படின்னா கெட்டு போனதாகவே வரும். அப்படின்னா சரியான பிட்டாக வராது, அதை வந்து ஒருத்தருக்கு கொடுக்க முடியாது, அந்த அளவுக்கு ஒரு சரியான புட்டு இல்லாம வந்து கொண்டே இருக்கும். இது என்ன ஒரு நாளும் இல்லாம இந்த புட்டியா இப்படி வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே மூதாட்டி திரும்ப திரும்ப அந்த பிட்டை வேக வச்சுக்கிட்டே இருக்கா. அப்போ வேலை முடிச்ச உடனே என்ன பண்றாரு சிவபெருமான் இருக்கக்கூடிய நம்ம அந்த சிறுவன் வந்து, எனக்கு பசிக்குது, பிட்டுத்தான் நான் வேலை பார்த்து விட்டேன் அப்படின்னு. அப்போ அங்க தட்டு நிறைய பிட்டா இருக்கும், நீ போனதுல இருந்து எல்லாமே கெட்டு போன பிட்டாவே வந்து விட்டது, இது அத்தனை நீயே சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூதாட்டி வந்து சிறுவனா இருக்கக்கூடிய சிவபெருமான்கிட்ட கொடுத்துடுறாங்க. கொடுத்த உடனே அந்த சிறுவனும் நல்லா சாப்பிடுறாங்க. சாப்பிட்ட உடனே திரும்பவும் வேலைக்கு போறாரு. வேலைக்கு போன உடனே அங்க என்ன ஆகுதுன்னா யாருக்கிட்டையுமே நல்லா வேலை பார்க்காம நல்லா ஜாலியா சந்தோஷமாட்டு ஆடி பாடி கால் மேல காலை போட்டுக்கிட்டு கம்பை வச்சு நம்ம அடிக்கிறதும் விளையாடுறதுமாட்டு சிறுவன் வந்து ரொம்ப சிறுபிள்ளைத்தனமாட்டு விளையாடிட்டே இருக்கிறாங்க. இதை பார்த்த உடனே அந்த அமைச்சர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த சிறுவன் வேலையே பார்க்கவில்லை, ஏன் வேலை பார்க்காம இருக்காங்கன்னு சொல்லிட்டு அரசன்ட்ட போய் வந்து தகவல் சொல்றாரு. அப்ப அரசர் என்ன சொல்றாங்க, அப்ப ஏன் அந்த சிறுவன் வேலை பார்க்கவில்லை, அந்த சிறுவன் யாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்காக போறாரு. போகும்போது சிறுவனும் அதே மாதிரி சிறுபிள்ளைத்தனமாட்டு விளையாடிட்டே இருக்காங்க. விளையாடிட்டே இருந்த உடனே இதை பார்த்த அரசருக்கு கோபம் அதிகமா வந்துட்டு, என்ன எல்லாரும் வேலை பார்க்கறாங்க, நீ வேலை பார்க்க மாட்டேங்கிற, அவங்களையும் வேலை பார்க்க விட மாட்டேங்கிற, அப்ப வேலை பார்க்க வேண்டாமா அவங்க, அப்ப நீ வேலையே செய்ய வேண்டாம் அப்படின்னு சொன்ன உடனே அதற்கும் அவர் சரியான பதில் சொல்லாம விளையாடி கொண்டு சிரிச்சு கொண்டே இருப்பாங்க. அப்ப இதனால கோபம் அடைஞ்ச அந்த அரசர் என்ன பண்றாரு அப்படின்னா, பக்கத்துல இருந்த அந்த கரும்பு கம்பு மாதிரி ஒண்ணு இருக்கும், அதை எடுத்து நம்ம சிவபெருமான் இருக்கக்கூடிய சிறுவனை போய் என்ன பண்றாருன்னா அடிச்சிடுறாரு. வலது சைடு இடது சைடு சொல்லிட்டு மாறி மாறி அடிச்சிடுறாரு. அடிக்கும் போது என்ன ஆயிடுதுன்னா, அவர் வந்து ஒரு மண்ணை சுமந்து தரையில வச்சிருப்பாங்க சிறுவன். அது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த தண்ணி வைகை ஆற்றுல தண்ணி போய்கிட்டே இருக்கும் இல்லையா, அதுல வந்து போய் விழுந்துரும். அந்த மண் விழுந்ததும் என்ன ஆகும் அப்படின்னா, அந்த தண்ணி ஃபுல்லுமே நின்றும். இந்த பெருக்கெடுத்து ஓடி வந்த தண்ணி எல்லாமே நின்னதை பார்த்ததும் மக்கள்லாம் அதிர்ச்சியா இருப்பாங்க. என்ன ஒரு மண்ணு வந்து ஒரு சட்டி மண்ணு அதுல விழவும் அந்த தண்ணியே நின்னுட்டே அப்படின்னு மக்கள் அதிர்ச்சியில பார்த்ததும் அரசரும் பார்த்துட்டு நிப்பாங்க. அதுக்கு முன்னாடி அரசர் வந்து நம்ம அந்த சிறுவன் அடிச்சிருப்பாரு இல்லையா, அப்படி அடிக்கும் போது எல்லாருக்குமே அது வந்து வலி, எல்லாருக்கும் அரசருக்கு கூட அந்த வலியை வந்து உணர்ற மாதிரி ஆயிரும். கண்ணு மூடி பாக்கிறதுக்கு முன்னாடி இது என்ன ஆச்சரியம்னு சொல்லிட்டு பாக்கிறதுக்கு முன்னாடி என்ன ஆயிரும்னா, சிவபெருமானா இருக்க மாட்டாங்க, சிறுவனா இருக்கக்கூடிய சிவபெருமான் போயிருவாரு. போனதுமே மக்களுக்கு எல்லாருக்குமே வந்தது நமக்கு வந்து சிறுவன் அல்ல சிவபெருமான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வந்தி மூதாட்டியை போய் ஓடி போய் பார்க்க போவாங்க அந்த அரசர். போனதுமே அந்த மூதாட்டிக்குமே தெரியாது வந்தது வந்து நம்ம சிவபெருமான் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அந்த மூதாட்டி என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, என்னுடைய நான் வந்து ஒண்ணுமே இல்லாதவன், எனக்காகவா நீ இறங்கி வந்த, நான் உனக்கு டெய்லி ஒரு பிட்டு மட்டும் தான் நான் கொடுத்தேன், அதுக்காகவா அந்த மூதாட்டிக்கு நீ அங்கிருந்து இறங்கி எனக்காக வேலை பார்த்த, எனக்காக நீ அழைச்சி பரம்படிப்பட்ட, நீ மண் சுமந்த, என் கையால பிட்டு நீ வாங்கி சாப்பிட்டுட்டு போயிருக்க, எனக்கு இந்த வாழ்க்கை போதும், நான் வாழ்ந்த வாழ்க்கை எனக்கு போதும், இறைவா என்னுடைய சிவபெருமானே நீ என்னைய வந்து உன் கூட அழைச்சிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூதாட்டி சிவபெருமானை நோக்கி நல்லா ஓங்கி அழுது கேட்பா. உடனே சிவபெருமான் இறங்கி வருவாரு. இறங்கி வந்த உடனே அந்த மூதாட்டி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நீ வாழ்ந்தது போதும், நீ என்னுடையவ, நீ வா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூதாட்டிய சிவபெருமான் என்ன பண்றாரு அப்படின்னா கைலாசத்துக்கு அழைச்சிட்டு போறாரு. அழைச்சிட்டு போறதை பார்த்ததுமே நம்ம அரசரும் அதை பாத்துடுறாரு. அரசர் பார்த்த உடனே கோயில்ல போய் சிவபெருமான்கிட்ட, என்னையும் நீ வந்து அழைச்சிட்டு போ. நான் இந்த ஊருக்கு நான் என்ன பண்ணிட்டேன், இந்த அரசாங்க வேலையை பார்த்து நான் என்ன சம்பாத்தியம் பண்ணேன், ஒரு புண்ணியமும் நான் பண்ணி வைக்கல. அந்த வயசான மூதாட்டி, அந்த வந்தி மூதாட்டிக்கு என்ன இருக்கு, அவளுடைய ஒரு பிட்டை மட்டும் சாப்பிடுறதுக்காக நீ வந்து அவளுக்காக நீ மண் சுமந்துட்டு போயிருக்க. அந்த அளவு பக்தியோட உனக்காக எல்லாம் பண்ணி புண்ணியமும் சேர்த்து வச்சிருக்கா. நான் எதுவுமே சேர்த்து வைக்கல இறைவா, என்னை நீ கூட்டிட்டு போ, எனக்கு இந்த இடத்துல வந்து வாழ்ந்தது போதும், என்னை எனக்கும் ஒரு முக்தி தா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிவபெருமான்கிட்ட வந்து அரசரும் வேண்டி கேட்பாரு. அப்போ சிவபெருமான் வந்து சொல்லுவாரு, நீ சம்பாத்தியம் பண்ணக்கூடிய எந்த ஒரு பொருளா இருந்தாலுமே உன்னுடைய சுய சம்பாத்தியத்துல வரதா இருக்க வேண்டும். மத்தவங்க யார்கிட்டயும் பணமா இருக்கக்கூடாது. நீயா உழைச்சு நீயா உன்னுடைய தொழிலை பார்த்து நீ முன்னுக்கு வா. அப்படி நீ வரும்போது நீ செய்யக்கூடிய எந்த ஒரு நெய் அபிஷேகமா இருந்தாலும் சரி, எந்த ஒரு பிரசாதமா இருந்தாலும் சரி, அது காசா பணமா இருந்தாலும் சரி, நீ என் கழுத்துல வந்து சேரக்கூடிய எந்த ஒரு பொருளா இருந்தாலும் சரி, உன்னுடைய உழைப்பில் வந்ததா மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமானு காட்சி அளிச்சுட்டு கிளம்பிடுறாங்க. இதுதான் பிட்டுக்கு மண் சுமந்த கதை.